Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் வடமாநில மக்கள் தாமாக முன்வந்து முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணியிடம் ஆதரவு தெரிவித்து வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். கோவையில் நீண்ட காலமாக வாழ்ந்து வரும் ராஜஸ்தானிய மக்கள் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள வெற்றி வேட்பாளர்களான பொள்ளாச்சி நாடாளுமன்ற வேட்பாளர் கார்த்திகேயன் மற்றும் கோவை நாடாளுமன்ற வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் ஆகியோருக்கு ஆதரவு தெரிவித்து தங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
ने देखा होगा कि किस तरह से हमारे मंत्री महोदय ने बिना किसी परवाह किए बाहर निकल के जो उत्तर भारतीयों की।
மேலும் விழாவில் பேசிய ராஜஸ்தானிய மக்கள் கடந்த கால அதிமுக ஆட்சியில் செய்த மக்கள் நலத் திட்டங்களை நினைவுகூர்ந்து பேசினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர மாவட்ட செயலாளர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன், கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளரும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஆர் சி அருண்குமார், சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம், கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி, இன்று நல்ல நிகழ்ச்சி, நான் உங்களில் ஒருவன், எப்பொழுது வேண்டுமானாலும் நான் இங்கு வரலாம், கோவையிலும் பொள்ளாச்சியிலும் நான் தான் வேட்பாளர் என்று நினைத்து எனக்கு முழு ஆதரவையும் தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் புரட்சித் தலைவர் ஆட்சியிலும் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சியிலும் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் பாதுகாப்பு அரணாக இருந்தது அதிமுக தான் என்று அவர் தெரிவித்தார். மேலும் கொரோனா காலகட்டத்தில் கோவை மாவட்டம் முழுவதும் உணவுகளும் அத்தியாவசிய பொருட்களையும் அனைவருக்கும் வீடு வீடாக கொண்டு வந்து கொடுத்துள்ளோம். இன்று திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்றுக் கொண்டு இருக்கின்றனர். நமது வேட்பாளர்கள் சிங்கை ராமச்சந்திரனும் கார்த்திகேயனும் உங்களின் பிள்ளைகள், எப்பொழுது அழைத்தாலும் உடனே வந்து நிற்பார்கள். எனவே அனைவரும் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுபோல் திருப்பூரில் உள்ள உங்களின் உறவினர்கள் அனைவரிடமும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டுமென அறிவுறுத்துங்கள் என்று அவர் தெரிவித்தார்.